Theni மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சின்ன ஓமலாபுரத்தில் திராட்சை விவசாயிகள் கலந்தாய்வு கூட்டம் தனியார் ஒயின் தொழிற்சாலையில் நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்திற்கு உத்தமபாளையம் சுற்றுவட்டார பகுதிகளான கம்பம், புதுப்பட்டி, சின்ன ஓமலாபுரம், கோகிலாபுரம், ஆனைமலையன்பட்டி, ராயப்பன்பட்டி, முத்தலாபுரம், சின்னமனூர், ஓடைப்பட்டி, காமாட்சிபுரம் பகுதியில் இருந்து 100க்கும் மேற்பட்ட திராட்சை விவசாயிகள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை முன்வைத்தனர். விவசாயிகள் கூறும் பொழுது, தேனி மாவட்டத்திலேயே சின்ன ஓமலாபுரம் பகுதியில் மட்டுமே ஒயின் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. விவசாயிகளிடம் கொள்முதல் செய்யக்கூடிய திராட்சை பழங்களுக்கு நல்ல விலை நிர்ணயிக்க வேண்டும் எனவும், தாங்கள் தரக்கூடிய காசோலை செக் ஆனது எளிதில் மாற்றிவிட சூழல் எங்களுக்கு தர வேண்டும் எனவும், 4 மாதம் 6 மாதம் வரை அலைக்கழிக்காமல் உடனடியாக எங்களுக்கு பணத்தை திருப்பி தர வேண்டும் எனவும், திராட்சை பழங்களை வெட்டி வண்டிகளில் ஏற்றி வரக்கூடிய செலவுகளை குறைக்க வேண்டும் எனவும், திராட்சை பழங்களுக்கு எப்பொழுதும் மாறாத விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் எனவும் பல்வேறு கோரிக்கைகளை விவசாயிகள் வைத்தனர். இந்த ஒயின் தொழிற்சாலையில் தயாரிக்கக்கூடிய ஒயின் ஆனது அரசு மதுபான கடைகள் மற்றும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இன்றைய விவசாயிகள் கலந்தாய்வு குறை கேட்பு கூட்டத்தில் ஒயின் தொழிற்சாலை நிர்வாகம் திராட்சை விவசாயிகளிடமிருந்து நேரடியாக திராட்சை பழங்களை கொள்முதல் செய்வதாக வாக்குறுதி அளித்தனர். இந்த விவசாயிகள் குறை கேட்பு கலந்தாய்வு கூட்டத்தில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
உங்கள் குறைகள் எது இருந்தாலும் பேசுங்க.
இனிய காலை வேளையில் கம்பம் மேலே ஒயினரி தொழிற்சாலைக்கு பிடித்து விவசாயிகள் பயன்பெற வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த விவசாயிகள் கூட்டம் நடைபெறுகிறது என்று இந்த கம்பமேலை ஒயினரி சார்பாக இந்த நிர்வாகஸ்தர்கள் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கின்றனர்.
விவசாய சங்க மற்றும் விவசாயிகள் அனைவரும் வருக வருக ஃபஸ்ட்டு வரவேற்கிறேன். என்னோட நான் பக்கத்தில் நம்ம ஒயின் பக்கத்தில் ஒரு தோட்டம் குத்தகைக்கு ஊற்றி பார்த்துக்கிருக்கேன். ஸோ என்னோட பிரச்சனை என்னன்னா, என் பேர் ராஜேஷ், சொந்த ஊர் ராயப்பட்டி. என்ன இன்ட்ரெஸ்ட்டாக வந்து ஆஸ் பர் ரிட்டையர்டு ஆர்மி ஒரு இன்ட்ரெஸ்டடாக வந்து நான் விவசாயம் பண்ணிக்கிருக்கேன். திராட்சை குத்தகைக்கு எடுத்து
நடத்தியிருக்கிறோம் என்று தொழிற்சாலை நிர்வாகத்தின் மூலம் சொல்ல வரும்போது இந்த
கொடுத்துட்டேன். ஓனாக வந்து வெட்டி கொடுத்தாச்சு. இப்போ மார்ச் எண்ட் ஆக போகுது. ஸோ இது வரைக்கும் எனக்கு செக்கு வரல, பேமெண்ட் ஆகலை.